ஞானம் அருளும் குருவருள் போற்றி. எமது இன்றைய பதிவின் தலைப்பு மனதின் ஆற்றலை அதிகப்படுத்தும் மூச்சு பயிற்சி செயல்முறை விளக்கம். ஓர் உயிர் தாவரம் முதல் மனிதன் வரையிலும் அவைகளின் தோற்றம், இயக்கம், வாழ்வியல், மரணம் என்பதான அனைத்து நிலைகளிலும் ஆண் பெண் இணைந்த இயக்கம் இல்லாமல் எவையும் தனித்து நடைபெறுபவை அல்ல. ஒவ்வொரு ஆணுக்குள்ளும் பெண்ணும் உண்டு, ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளும் ஆணும் உண்டு. ஆக ஆண் பெண் என்பதான நிலைகளில் தனித்தனியே பிரித்து பார்ப்பதும் கூட அறிவின்மையின் செயல்பாடுதான். இதனை நன்கு அறிந்த நம் சித்தர் பெருமக்கள் நமக்கு அதனை உணர்த்தும் பொருட்டே நமது மனித தோற்றத்தினை அர்த்தநாரி இயக்கம் என்றும் சிவசக்தி இயக்கம் என்றும் வெவ்வேறாக ஓமைப்படுத்தி விளக்கவும் செய்துள்ளனர். நமது உடல், உயிர், மனம் சார்ந்த அனைத்து இயக்கங்களும் நம் சித்தர் பெருமக்கள் அருளச் செய்த இந்த சிவசக்தி இயக்கத்தினுள்ளே அடங்கவும் செய்யும். உடல், உயிர், மனம் என்பதான இந்த மூன்றின் இயக்கங்கள் இணைந்ததே மனித உயிரின் தோற்றமும் இயக்கமும் வாழ்வியலும் ஆகும். ஆக ஒன்றில்லாமல் ஒன்றில்லை என்பதே மனித வாழ்வியலின் சூட்சுமமும் ஆகும். உடலை பற்றி கொண்டு உயிரும் உயிரை பற்றி கொண்டு மனமும் இணைந்து இயங்கும் இயக்கமே மனிதனின் இயக்க நிலையாகும். இந்த மூன்றின் சமன்பட்ட இயக்க நிலையே மனிதனின் ஆரோக்கியம், ஆயுள் என்பதின் நீடிப்பும் அடங்குகிறது. இந்த மூன்றின் இயக்க நிலையும் ஒன்றுக்கொன்று முரண்பட்டதாக மாறும்போதே மனிதனின் அனைத்து இயக்கங்களும் தொய்வு நிலை அடைந்து அதனால் அவனது ஆயுளானதும் பாதியிலே முற்று பெற்றும் விடுகிறது. உடல், உயிர், மனம் சார்ந்த இயக்க நிலைகளை முறைப்படுத்தி அதன் விரயத்தினை தடுப்பதின் மூலமாக மனிதனானவனின் ஆரோக்கியம், ஆயுள் விருத்தியும் அடைந்து அவனுக்குள் இருக்கும் பேராற்றல்களானதும் வெளிப்படவும் ஆரம்பிக்கும். இப்படி மனிதனிடத்தில் மறைந்துள்ள பேராற்றல்களை வெளிப்படையச் செய்து வெளிக்கொணரும் பயிற்சி முறைகளில் பிராணாயாமம் என்னும் மூச்சு பயிற்சி முறையும் அடங்கும். ஆக மனிதனின் ஆரோக்கியம், ஆயுள், ஞானம், படைப்பாற்றல் அனைத்தும் சுகம் பெறுதல் என்பது, அதாவது உயர்வு நிலையினை அடைதல் என்பது உயிர் மற்றும் மனதின் ஆரோக்கியத்தினை பொறுத்தே அமைகின்றது. அதாவது சிவசக்தி இயக்கத்தினை பொறுத்தே அமைகின்றது. பிராணனாகிய மூச்சுக்காற்றே சிவன் என்பதான நிலையில் இயங்கும் ஆற்றலாகவும், மூச்சுக்காற்றை இயக்க வைக்கும் இயக்க ஆற்றலாகிய மனமே சக்தி என்பதான நிலையிலும் பார்க்கப்படுகிறது. அதாவது சிவனை ஆட்டி வைப்பது சக்தியே ஆகும்.
பிராணாயாமம் என்னும் மூச்சு பயிற்சியின் உன்னத நிலையானது சிவசக்தி இயக்கத்தினை முறைப்படுத்தி விரயம் ஏதுமின்றி சமநிலை இயக்கமாக மாற்றி அமைக்கும் ஒரு மாபெரும் இயக்க நிலையாகும். பிராணாயாமம் என்பது வடமொழி சொல் என்பதால் மூச்சு பயிற்சி என்றழைப்பதே சிறந்ததாக அமையும். பிராணன் என்பது மூச்சு காற்று, சுவாச காற்று, உயிர்காற்று என்பதாக வெவ்வேறான நிலைகளிலும் பார்க்கப்படுகிறது. யாமம் என்பது கட்டுப்படுத்துதல், வரைமுறைப்படுத்துதல் என்பதாக பொருள்படும் நிலையில் உயிரை கட்டுப்படுத்துதல் என்பதே சரியான பொருள்பதமாகவும் அமையும். இதனை மிக தெளிவுற கூற வேண்டுமானால், உயிரானது அழிவுறாது நிலைத்து நிற்க வேண்டுமானால் அந்த உயிரானது இயக்கம் பெற எதுவெல்லாம் அவசியமாகிறதோ அதிலெல்லாம் ஏற்படுகின்ற விரயத்தினை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதே பொருளாகும். மூச்சு பயிற்சியில் ரேசகம், பூரகம், கும்பகம் என்பதான மூன்று நிலைகளே பிரதானமாக அமைகிறது. ரேசகம் என்பது சுவாசத்தினை வெளியேற்றம் செய்யும் நிலையாகும். பூரகம் என்பது சுவாசத்தினை உள்ளிழுக்கும் நிலையாகும். கும்பகம் என்பது சுவாசத்தினை உள்ளே நிறுத்தி வைக்கும் நிலையாகும். இந்த கும்பகம் என்பது மட்டும் இரண்டு நிலையினை பெறும். ஒன்று, சுவாசத்தினை ரேசகம் செய்த பிறகு வெற்றிடத்தை அப்படியே நிறுத்தி வைப்பதாகும். இது ரேசக கும்பகமாகும். மற்றொன்று, பூரகம் செய்த பிறகு உள்ளிருக்கும் காற்றை வெளியிடாமல் அப்படியே நிறுத்தி வைப்பதாகும். இது பூரக கும்பகம் ஆகும். சுவாசமாகிய மூச்சு காற்றினை நம் சித்தர் பெருமக்கள் இரண்டு பிரிவுகளாக பிரித்தும் காட்டுகின்றனர். வலது நாசியின் வழியே செல்லக்கூடிய காற்றானது சூரியக்கலை என்றும் அது உஷ்ணத்தன்மையினை கொண்டது என்றும், இடது நாசின் வழியே செல்லக்கூடிய காற்றானது சந்திரக்கலை சுவாசம் என்றும் அது குளிர்ச்சி தன்மையினை கொண்டது என்றும், இந்த இரண்டு நிலைகளுமே மனித இயக்கத்திற்கு அவசியமானது என்றும் உரைக்கின்றனர். சூரிய கலையில் இயங்கக்கூடிய மூச்சுக்காற்றை சந்திரக்கலையாக மாற்றுவதற்கும், சந்திரக்கலையில் இயங்கக்கூடிய மூச்சுக்காற்றை சூரியக்கலையாக மாற்றுவதற்கும், இரண்டையும் சமன்படுத்தி அக்னி கலையாக மாற்றுவதற்கும் அபூர்வமான பயிற்சி முறையாகவே இந்த பிராண பயிற்சி முறையினும் நமக்கு அருளச் செய்துள்ளனர் நம் சித்தர் பெருமக்கள். மூச்சுக்காற்று ஓடக்கூடிய காலங்களை அறிவோம். சுவாச இயக்கத்தினை சூரிய உதயத்தினை முன்வைத்தே கணக்கில் கொள்ள வேண்டும். சூரிய உதயம் காலை ஆறு மணி என்று வைத்து கொண்டோமானால் முதலில் இயங்கக்கூடியது சூரியக்கலை சுவாசமாகவும் அது இரண்டு மணி நேர கால அளவில் எட்டு மணி வரை இயங்கும். அடுத்ததாக இரண்டு மணி நேரம் சந்திரகலை சுவாசம் இயங்கக்கூடிய நேரமாகும். அதாவது எட்டு மணி முதல் பத்து மணி வரை. இப்படியே இரண்டு இரண்டு மணி நேரமாக சுவாசமானது மாறிக்கொண்டே இருக்கும். இவ்வாறு தன்னிச்சையாக இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த சுவாசத்தினை நம் விருப்பம் போல மாற்றி அமைத்து கொள்வதற்காகவே செய்யப்படுவதே பிராணாயாம பயிற்சியாகும்.
மூச்சு பயிற்சி என்பது முழுக்க முழுக்க சுவாசத்தினை சார்ந்தது என்றாலும் அதன் அஸ்திவாரம் என்பது உடலை சார்ந்ததுதான். பயிற்சியினை மேற்கொள்ள விரும்பும் அன்பர்கள் உடலின் ஆரோக்கியம் சார்ந்த சில விஷயங்களை கடைபிடித்தே ஆக வேண்டும். காற்றானது உள்ளே செல்லவும் வெளியே வரவும் தடங்கள் இல்லாத நிலையினையும் ஏற்படுத்தி உள்ளே தங்குவதற்கான கொள்ளளவையும் அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும். பயிற்சி செய்யும் காலங்களில் சாதகனானவன் மூன்று வேளை உணவினை குறைத்து இரண்டு வேளை உணவாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அதில் இரவு உணவை முற்றிலுமாக தவிர்த்து விடுதல் நல்லது. தாம்பத்திய உறவு என்பது மாதத்தில் இரண்டு முறை மட்டுமே ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். போதை வஸ்துக்கள், மாமிச உணவுகள், துரித உணவுகளை தவிர்த்து விடுதல் நன்று. இம்முறைகளை பயிற்சிக்கு முன்பதாகவே பழக்கப்படுத்தி கொண்டு பின் பயிற்சியினை தொடங்க வேண்டும். பயிற்சியினை காலை மாலை இரண்டு வேளையும் பழகுதல் நன்று. பயிற்சிக்கு முன்பாக மலஜலம் கழித்துவிட்டு உடலை இலகுவாக்கி கொள்ள வேண்டும். தரையில் விரிப்பு போட்டு அமர்ந்து கொண்டு உடலை தளர்ந்த நிலையிலும் நிமிர்ந்த நிலையிலும் வைத்துக்கொண்டு பயிற்சியை ஆரம்பிக்க வேண்டும். பயிற்சி செய்யும் இடமானது நல்ல காற்றோட்டம் உள்ள இடமாக பார்த்து கொள்ள வேண்டும். இப்போது நாடி சுத்தியினை செய்து கொள்ள வேண்டும். முதலில் இடது நாசினை அடைத்து கொண்டு வலது நாசின் வழியாக காற்றை மெதுவாகவும் ஆழமாகவும் வெளியேற்றி பின் உடனடியாக அதே நாசின் வழியாக காற்றை மெதுவாகவும் ஆழமாகவும் உள்ளிழுக்க வேண்டும். பிறகு வலது நாசினை அடைத்து கொண்டு இடது நாசின் வழியே காற்றை மெதுவாகவும் ஆழமாகவும் வெளியேற்றி பின் அதே நாசின் வழியாக காற்றை மெதுவாகவும் ஆழமாகவும் உள்ளிழுக்க வேண்டும். இதுபோல ஐந்து நிமிடங்கள் செய்து பழக வேண்டும். அதற்கு பிறகு சிறிது நேரம் ஓய்வெடுத்து கொள்ளலாம். பயிற்சி செய்யும் முறையினை அறிவோம். இப்போது நமக்கு எந்த நாசியில் சுவாசம் இயக்கம் பெறுகிறது என்பதனை அறிந்து கொள்ள வேண்டும். அதாவது நமக்கு சூரியகலை சுவாசம் இயக்கம் பெறுகிறது என்றால் வலது நாசியின் வழியே சுவாசம் மிக இலகுவாகவும் தடையின்றி சென்று வரும். அப்போது மறுபுறம் உள்ள இடது நாசியின் வழியே சுவாசமானது சற்றே அடைப்புடன் இயக்கம் பெறும். அப்படி இயக்கம் பெறும்போது தடையின்றி சுவாசம் செல்லும் நாசியின் வழியே முதலில் ரேசகமானது செய்ய ஆரம்பிக்க வேண்டும். வலது நாசியில் சுவாசம் இயக்கம் பெறுவதால் இடது கையால் இடது நாசியை அடைத்து கொண்டு ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து என்ற எண்ணிக்கையினை மனதளவில் மிகவும் மெதுவாகவும் ஆழமாகவும் சொல்லிக்கொண்டே சுவாசத்தினை வெளியேற்ற வேண்டும். இது ரேசகமாகும். அடுத்ததாக அந்த நாசியையும் அடைத்து கொண்டு வெற்றிடத்தை அப்படியே உள்ளே நிறுத்தி வைக்க வேண்டும். இதையும் எண்ணிக்கையில் மேலிருந்து கீழாக அதாவது ஐந்து நான்கு மூன்று இரண்டு ஒன்று என்று மெதுவாக கணக்கில் கொள்ள வேண்டும். இது வெற்றிட கும்பகமாகும். அடுத்ததாக இடது நாசினை மட்டும் திறந்து காற்றினை ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து என்ற எண்ணிக்கை கொண்டு உள்ளிழுக்க வேண்டும். இது பூரகமாகும். இப்போது இரண்டு நாசியையும் அடைத்து கொண்டு காற்றை உள்ளேயே நிறுத்தி வைக்க வேண்டும். இதையும் எண்ணிக்கையில் மேலிருந்து கீழாக ஐந்து நான்கு மூன்று இரண்டு ஒன்று என்ற கணக்கில் கொள்ள வேண்டும். இது பூரக கும்பகமாகும். இதுவே ஒரு சுற்று பயிற்சி முறையாகும். இப்படியே அடுத்தடுத்த சுற்றினையும் தொடர வேண்டும். இப்படி பல சுற்றுக்களாக பயிற்சியை செய்து வரும் நிலையில் சூரிய கலையாக இயங்கிக் கொண்டிருந்த சுவாசமானது சந்திரகலையாக மாற்றமடையும். இதை போன்றே சந்திரகலை சுவாசத்தினை சூரியகலையாகவும் மாற்றியமைக்கலாம். பயிற்சி செய்யும் சாதகர்கள் தங்களின் உடல் வளத்தை பொறுத்து எண்ணிக்கையினும் அதிகப்படுத்திக் கொள்ளலாம். இந்த பயிற்சியினை தொடர்ந்து செய்து வருவதன் மூலமாக நுரையீரலானது நன்கு விரிவடைந்து இயக்கம் பெறுவதால் உள்ளுறுப்புகளில் தேங்கியுள்ள கழிவுகளானது முற்றிலுமாக வெளியேற்றப்பட்டுவிடும். இப்படி அந்த உடலானது கழிவுகளற்ற நிலையினை பெறும்போது பிராணனானது அவ்வுடலில் முழுமையடைந்து பூர்ணத்துவம் அடையும். இதனால் அந்த உடலானது சுத்த தேகமாகி ஒளி வீசி பிரகாசிக்கும். மனமானது சுவாசத்தினை ஒத்தே இயக்கம் பெறுவதாக இருப்பதால் சுவாசமானது சமசீராக இயக்கம் பெறுவதால் அதனை ஒட்டிய மனமும் ஏற்ற இறக்க நிலைகளிலிருந்து வேறுபட்டு ஓரிடத்தில் நிலை கொள்ளும். இதனால் மனதின் ஆற்றலானது அதிகரித்து கொண்டே செல்லும். இந்நிலையில் மனதின் அளப்பரிய ஆற்றல்களானது அவனுள் இருந்து பொங்கி எழுந்து புதிய பிரவாகம் எடுக்கும். இதனால் மனிதன் என்பவனால் எதையும் செய்ய முடியும், எதையும் சாதித்து காட்ட முடியும் என்பதின் எடுத்துக்காட்டாகவும் அமைவான்.